லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2584வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 29வது பாசுரம். பரகால நாயகியாய் புலம்புகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். சென்ற பாசுரத்திலே கண்ணன் வந்துவிட்டான், வந்தவனை நான் உதாசீனப்படுத்துவேன், என்னை இவ்வளவு நாள் கஷ்டப்படுத்தினான் இல்லையா, அதனால நான் அவனுக்கு முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று சொல்லவும், தான் அவனோடு பிரணய கலகத்திலே ஈடுபட்டிருப்பதை அறிந்தும் கூட கண்ணனானவன் பிரிந்து சென்று விட்டான் என்ற உடனே மீண்டும் தலைவன் பிரிந்து விட்டான் என்பதனால் அவன் எங்கே தேடுவேன் என்று மீண்டும் புலம்ப தொடங்குகிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் விஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு கடல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும். அன்று ஆயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடந்தடைந்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோலை மாள கொடுஞ்சலை வாய் சரந்துறந்து குலம் களைந்து வென்றானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயே நினைந்திட்டேனே. நெடியான் என்று பெருமாளை பார்த்து சொல்கிறான். எங்கே இருக்கக்கூடியவன் என்றால் விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு உப்பிலியப்பன் கோயில் அல்லது ஒப்பிலியப்பன் கோயில் என்று சொல்லப்படுகிற திருவிண்ணகரத்திலே இருக்கிறான். அவனேதான் திருக்குடந்தையிலே படுத்திருக்கிறான். அவனுக்கு நான் அடிமையானேன், இந்த நாயை போன்ற நான் அவனையே நினைந்து உருகுகிறேனே என்று சொன்னான். ஏற்கனவே சொன்னது போல பெருமாள் வந்து தன்னை ஆட்கொண்ட போது பிரணய கலகத்தின் காரணமாக என்னை இவ்வாறெல்லாம் இழுத்தடித்தாயே, உன்னை நான் முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று சொன்னதோடைய விளைவோ என்னவோ மீண்டும் பெருமாள் மறைந்து விடுகிறார்.
பெருமாளை காணவில்லை என்ற உடனே தன்னுடைய வீம்பெல்லாம் போய் மீண்டும் அவரை தேடத் தொடங்குகிறார். அதற்கு இந்த பாசுரத்திலே விபவ அவதாரங்களையும் அர்ச்சாவதாரத்தையும் சேர்த்து வைத்து பேசுகிறார். விபவ அவதாரம் என்பது அவதார காரணத்தில் அவதாரத்தில் இருக்கும்போது பேசுவது. அவதாரத்திலே இருக்கும்போது என்ன அவதாரம் எடுத்தார்? அன்று ஆயர் குலமகள் என்று சொல்லக்கூடிய நப்பின்னை பிராட்டியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக 7 காளைகளை அடக்கி அவனுக்கு அதிபனானான். சரி, அடுத்தது என்ன செய்தார்? அலை கடலை கடைந்து அடர்ந்த அம்மான் தன்னை, மகாலட்சுமி தேவிக்காகத்தான் கடலையே கடைந்தானாம் பெருமாள். சும்மா ஒரு காரணம் தேவர்களுக்கு அமிர்தம் எடுக்கிறதுன்றது ஒரு சும்மா ஒரு பேருக்கு தானே வழிய உண்மையான நோக்கம் என்னவென்றால் அலைக்கடலை கடைவது எதற்கென்றால் மகாலட்சுமி அடைவதற்காகத்தான் என்று பெரியவர்கள் வியாக்கியானம் சொல்லுகிறார்கள். வலிவு என்பது தவ வலிமை மற்றும் புத வலிமை என்று இரண்டு வலிமையும் கொண்டவன் ராவணன். அந்த ராவணனை அழிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வில்லை வளைத்து அடுக்கடுக்காக சரங்களை துறந்து அவனுடைய குலத்தை களைந்தான். எப்படி நல்லவன் ஒருவன் இருப்பதனால் அந்த குலம் நன்றாக வாழ்கிறதோ அப்படி தீயவனான ராவணனால் அந்த குலமே அழிந்து போயிற்று. ஒருவன் பிழைத்தானே என்று சொன்னாலும் கூட அதை பொருட்படுத்த முடியாது, மற்ற குலமும் அழிந்து போய்விட்டது, விபீஷணன் ஒருவன் தான் அதில் பிழைத்தான் என்று சொல்லுவார்கள். குன்றெடுத்த தோழினானே 5 லட்சம் யாதவ குடிகளை காக்க வேண்டும் என்பதற்காக இந்திரனுடைய பெருமழையிலிருந்து அவர்களை காக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய கட்ட சுட்டு விரலால் மலையை கோவர்தனகிரியை தூக்கி கோவிந்த நாம பட்டாபிஷேகம், கோவிந்தன் என்ற நாமத்தை பெற்றவன் அவன்தான் இங்கே கடல் சூழ்ந்திருக்கிற திருவிண்ணகரம் என்கிற திவ்ய தேசத்தில் நின்று கொண்டிருக்கிற நெடியோனாக இருக்கிறான். அவனே கும்பகோணத்தில் சயன கோலத்திலே இருக்கிறான். அவனையே நான் இந்த நாயே நினைத்து நினைத்து உருகுகிறேனே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். அன்று ஆயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலை கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்றாத வலியரக்கர் கோனை மாடக் கொடுஞ்சிலைவாய் சரந்துறந்து குளங்களைந்து வென்றானை குன்றெடுத்த தோழினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாலும் நின்றானை தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடியே நாயேன் நினைந்திட்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரவா வித்யாப்தனாபா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.